இலங்கை வங்கியிலிருந்து ஒரு விண்ணப்பம் கோரியிருக்கிறாங்க. 18 வயதுக்கும் 24 வயதுக்கும் இடைப்பட்ட பிள்ளைகளுக்கான ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பாகத்தான் பயிற்சி ஒன்று கொடுத்து அதை நிரந்தரமான வேலையாட்களாக தெரிவு செய்வதற்கான ஒரு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்பம் வந்துட்டு முடிவு திகதி 5ஆம் மாதம் 24ஆம் திகதி ஆக இருக்கிறதுனால இந்த குவாலிஃபிகேஷன்லாம் உங்களோட பிள்ளைகளுக்கும் அல்லது உங்களுக்கும் இருக்குமேயானால் நீங்களும் தவறாமல் இந்த இதுக்கு விண்ணப்பம் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி யாரெல்லாம் யூனிவர்சிட்டி கிடைச்சாலும் சரி, இந்த இதில் பரீட்சையில் ஏழவில் திறமை சித்தி பெற்றிருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு விண்ணப்பித்திருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஏலவல்ல 3 பாடம் சித்தி பெற்றிருப்பீர்களே ஆனால் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு விண்ணப்பம் போட்டுக்கொள்ளணும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். என்று சொன்னால் ஏராளமானவர்கள் நாங்கள் மேற்கொண்டு படிக்க போகிறோம், அது செய்ய போகிறோம், இது செய்ய போகிறோம்னு சொல்லி வாழ்க்கையிலையும் வயதையும் என்ன செய்வார்கள் சொன்னால் வீணடித்து விட்டு அதன் பிறகு கை செய்தப்பட்டவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மாணவர்களாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக இதற்கான விண்ணப்பத்தை நீங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதற்கான விண்ணப்பம் மாத்திரமில்லை, உங்களுக்கு என்னத்துக்கெல்லாம் வேலைக்கு விண்ணப்பங்கள் கோரப்படுகிறதோ அத்தனைக்கும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள் என்பதை நான் உங்களுக்கு குறிப்பாக கட்டாயப்படுத்தி கூறிக்கொள்கின்றேன். ஆகவே இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கை வங்கியில் ஒரு வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பம் கோரியிருக்கிறாங்க. அதுவும் ஆன்லைன் ஊடாகத்தான் விண்ணப்பத்தை கோரியிருக்கிறாங்க. அந்த விண்ணப்பத்தை நம்ம எவ்வாறு பூர்ணப்படுத்துறது, என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன தகமை இருக்கணுங்கிறத நம்ம பின்னால் வர வீடியோவில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஸோ ஆகவே இதை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக பாருங்கள். தெளிவாக உங்களுக்கு இதில் நாங்கள் ஒவ்வொன்றாக விளங்கப்படுத்தியிருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு இதில் பூர்ண தகவல் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய Subscribe செய்து கொள்ளுங்கள். வாங்க, இந்த விண்ணப்ப படிவத்துக்கு என்னென்ன வேண்டும், இதை எவ்வாறு விண்ணப்பிப்பதுங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம்.
பிஓசி வங்கியினுடைய இணையதளம் தான் இது. இந்த பக்கத்தில் தான் அவங்க அந்த தொழில் தொடர்பாக வந்துட்டு பிரசுரம் செய்திருக்கிறாங்க. இதில் பாருங்கள், நம்ம கீழே கீழே வந்தோம்னு சொன்னால், அந்த கெரியருக்கு கீழே வந்தோம்னு சொன்னாலே இதில் போட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு ஏற்கனவே இது போட்டவங்களுடைய ரிசல்ட்ஸ்களை வெளியிட்டிருக்கிறாங்க. எக்ஸாம் செய்தவங்களுடைய ரிசல்ட் சீட் இதில் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நம்ம பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் வந்துட்டு பாருங்கள், இரண்டு விண்ணப்பங்கள் அப்ளிகேஷன் கால் பண்ணிக்கிறாங்க. ஒன்று போஸ்ட் ஆஃப் ட்ரைனிஸ் ஸ்டாஃப் அசிஸ்டன்ட்னு சொல்லி, post of chief engineer technical சர்வீஸ்னு சொல்லி ரெண்டு விதமான வேலைவாய்ப்புக்கு வந்துட்டு விண்ணப்பம் கோரிருக்கிறாங்க. இதுக்கான முடிவு திகதியையும் போட்டிக்கிறாங்க, 5/24ன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ரெய்னிஸுடைய ஸ்டாஃப் அசிஸ்டன்ட்டுடைய க்ளோசிங் டேட் விண்ணப்பம் வந்துட்டு கடைசியாக நீங்கள் விண்ணப்பிக்கிற முடிவு திகதி வந்துட்டு 5ஆம் மாதம் இந்த 24ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சே ஆகவும்னு சொல்லி இதில் கூறியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம இது தொடர்பாக வந்துட்டு என்னென்ன மேலதிக தகவல் நம்ம அவங்க சேர்த்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறதா இருந்தால் அதை பாருங்கள். மோர் டீட்டெயில்ஸ்னு சொல்லி கிளிக் பண்ணோம்னு சொன்னால் இதில் வந்துடுச்சு. இதுக்கான தகவல்களை வந்துட்டு ஆங்கிலத்தில் முதல்ல பிரசுரம் செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி நோட்டீஸ் வந்துட்டு ஆங்கிலத்தில் இருக்கிறது.
அதே மாதிரி நம்ம கீழே வந்தோம்னு சொன்னால் அப்ளை நவுன்னு சொல்லியிருக்கு. இப்போ நம்ம அப்ளிகேஷன் போட போகிறோம், இதை நம்ம வாசித்து புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அப்ளை நவுன்னு சொன்னால் அப்ளிகேஷனை போட்டுக்கொள்கிறதுக்கான இதை வெப்சைட் ஒன்று க்ரியேட் ஆகும், விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். நம்ம வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் பார்ப்போம், என்னென்ன தகவல் நம்மளுக்கு தேவை இந்த விண்ணப்பத்தை போடுறேன்னு சொல்லி பார்க்குறாங்கன்னு சொன்னால் இதில் போட்டிக்கிறாங்க. ஆங்கிலத்தில் இதுலேயும் பிரசுரம் செஞ்சுக்கிறாங்க. Post of trainees staff assistant 2025 submit your online application. இந்த அப்ளிகேஷன் வந்துக்கிட்டு ஃபோமாக வந்து நீங்கள் பூர்ணப்படுத்தி அனுப்புறது இல்லை, இது வந்துட்டு ஆன்லைனில் தான் முழுக்க முழுக்க நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும்ங்கிறது தான் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை நம்ம தமிழ்லேயே பார்க்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு தமிழில் வந்துட்டு பிரசுரம் செஞ்சுருப்பாங்க. 3 மொழியிலையும் இருக்கும். நம்மளுக்கு என்ன மொழி தேவையோ அதில் நம்ம பார்த்துக்கொள்ள இலகுவாக இருக்கும். இப்போ நம்ம தமிழில் பார்க்க போகிறதாக இருந்தால் இதிலே பாருங்கள், இலங்கை வங்கி இலங்கையின் முதலாம் தர வங்கியுடன் இணைந்து வெற்றிகரமான தொழில் வாய்ப்பு ஒன்றை உருவாக்குங்கள். வங்கித்துறையில் தமது எதிர்காலத்தை கட்டமைத்துக் கொள்ள விரும்பும் தகமையும் இளமை துடிப்பும் சாதிக்க வேண்டும் என்ற ஒருமுகமும் கொண்ட நபர்களிடமிருந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் விண்ணப்பம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா கோரிக்கிறாங்களா. பயிலுநர் பதவி நிலை உதவியாளர் என்று சொல்லித்தான் இந்த வேலை வேகன்சியை கோல் பண்ணியிருக்காங்க. தகுதி பிரமாணங்கள் என்னென்ன தகுதி இருக்கணும் இந்த வேலைக்கு வந்துட்டு விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதி என்னன்னு சொல்லியும் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு அவர் முதலாவது வந்துட்டு இலங்கை பிரஜையாக இருக்க வேணும். அவர் இலங்கையில் வந்துட்டு என்ன செய்யணும், பிரஜையாக இருக்கக்கூடியவராக இருக்கணும். அதன் பிறகு தகமை அடுத்தது போட்டிக்கிறாங்க. காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில் ஒரே அமர்வில் தாய்மொழி, கணிதம் மற்றும் ஆங்கில மொழி உள்ளடங்கலாக ஆக குறைந்தது 5 பாடங்களில் திறமை சித்திகளுடன் 6 பாடங்களில் சித்தி பெற்றிருத்தல் வேண்டும். விருப்பத்துக்குரிய பாடங்களை தவிர்த்து அவர் என்ன செய்யணும்னு சொன்னால் 6 பாடத்தில் ஓலவலில் வந்துக்கிட்டு சித்தி பெற்றிருக்க வேணும். அதுவும் திறமை சித்தி, அதாவது சி அல்லது பி அல்லது ஏங்கிறத அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி காப்போத்தா உயர்தர பரீட்சையில் ஏ லெவலில் ஒரே அமர்வில் வந்துட்டு அவர் என்ன செய்யணும்னா 3 பாடங்களில், அதுலேயும் பொது ஆங்கிலம், பொது அறிவு மற்றும் பொது தகவல் தொழில்நுட்பம் தவிர்த்து இந்த 3 பாடங்களையும் இல்லாமலுக்கு சித்தி பெற்றிருக்க வேணும். 3 கட்டாய பாடத்தில் 3லையும் அவர் சித்தி பெற்றிருக்க வேணும் ஒரே அமர்வுல. அதன் பிறகு ஏனைய திறன்கள்னு சொல்லி மற்றவர்களுடன் பழகும் தொடர்பாடும் திறன்களை கொண்டிருத்தல். இப்போ அம்முமூட்டியோட இருக்கிறல்ல வேலைக்கு விண்ணப்பிக்கிறவர் வந்துட்டு சிலவங்க இருப்பாங்க, அம்முன்னு இருப்பாங்க. அப்படியான ஆட்கள் நம்ம வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் எடுக்க மாட்டாங்க. நல்ல கலகலப்பாக பேசக்கூடியவங்க, வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தக்கூடியவங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடியவங்களை, அப்படியான ஆட்களை தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சுட்டி காட்டிக்கிறாங்க. அதே மாதிரி அர்ப்பணிப்பையும் விடாமுயற்சியினையும் வெளிப்படுத்தும் திறனை கொண்டிருத்தல் வேணும். அவர் கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏதாவது பிரச்சனைகள் இடர்கள் வரும்போது வேலை சம்பந்தமாக அவரும் முழுக்க முழுக்க அதுக்கு பாடுபட்டு செய்யக்கூடியவராக இருத்தல் வேண்டும்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நேர வரைகளுக்குட்பட்டு செயற்படும் திறனை கொண்டிருத்தல். நேரத்தை பார்க்காமலுக்கு வந்துட்டு அவர் இந்த வேலையை வந்துட்டு முன்முறமாக செய்து கொள்ளக்கூடியவராக இருக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி வயதை வந்துட்டு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா இந்த விண்ணப்ப முடிவு திகதியில இருந்து இந்த 5ஆம் மாதம் 24ஆம் திகதிக்குள்ள அவரு கூட வயசு 24 அல்லது அதற்கு குறைவான வயதை அவர் அடைந்திருக்கணும். 24 வயசுக்கு கீழாக இருக்கணுமே தவிர இந்த 24ஆம் தேதி 5ஆம் மாதம் 24ஆம் தேதி அவருடைய வயது 25ஆக இருக்கக்கூடாது. அடுத்தது வந்துட்டு விதிகளும் நிபந்தனைகளும்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பயிற்சி காலம் 2 ஆண்டு 2 வருஷம் என்பதோட அப்பயிற்சி கால பகுதிக்குரிய மாதாந்த கொடுப்பனவாக முதலாம் வருடம் 55,000 ரூபாவும் இரண்டாம் வருடம் 70,000 ரூபாவும் வழங்கப்படும். இப்பதவியானது சாதாரண வங்கி சேவைக்கு உட்பட்டது, திறந்த சேவை என்பதுடன் வங்கி சேவையின் பொதுவான விதிகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாகும். திருப்தி அடையும் வகையில் பயிற்சி தேவைகளை பூர்த்தி செய்தவுடன் பதவி நிலை உதவியாளர் 1 என்ற தரத்தில் நிரந்தர ஆளணியில் உறுதிப்படுத்தப்படுவார். இப்போ அந்த வேலை வந்துட்டு ட்ரைனிங்காக தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எடுப்பாங்க, பயிற்சியாளராக தான் எடுப்பாங்க. அந்த பயிற்சியாளர் வந்துக்கிட்டு என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அந்த வங்கியில் நல்ல வேலையும் செய்யக்கூடியவராகவும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அவர் இருந்தாராக இருந்தால் அவரை என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னால் பெர்மனண்டாகவே நியமிக்கிறதுக்கு வாய்ப்பையும் அவங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்காங்களாம். அதுலேயும் பதவி நிலை உதவியாளர் கிரேட் 1க்கு என்ன செய்வாங்க, அவர் இதை கொடுப்பாங்க. அதே மாதிரி சாதாரண வங்கி வேலை நேரத்திற்கு அப்பாலும் வார இறுதி நாட்கள் விடுமுறை நாட்களிலும் பணிபுரியக்கூடியவராக இருத்தல். இப்போ சிலவங்க இருப்பாங்க, நான் திங்களிலிருந்து வெள்ளி மட்டும்தான் வேலை செய்வேன், சனி ஞாயிறு எனக்கு வேலை செய்ய முடியாது, அதே மாதிரி மேலதிகமான நேரங்களில் நான் வேலை செய்ய மாட்டேன், இந்த மாதிரியும் இருப்பாங்க சிலருங்க. அப்படி இல்லாமலுக்கு அவர் அர்ப்பணிப்புடன் அவர் லீவோ விடுமுறை நாட்கள்லையும் என்ன செய்யணும், அந்த இறுதி நாட்கள்லையும் வேலையை செய்யக்கூடியவராக இருக்கணுங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி வங்கியின் முகாமைத்துவத்தால் தீர்மானிக்கப்பட்டாலோ ஒழிய பயிலுனர் பணிக்கமர்த்தப்படும் மாகாணத்தில் ஆக குறைந்தது 5 ஆண்டுகள் பயிற்சி காலம் உட்பட கட்டாயம் பணியாற்ற வேண்டும். இந்த சிலவங்க நினைப்பாங்கண்டா தூர பிரதேசங்களில் போட்டால் டக்குன்னு டிரான்ஸ்ஃபர் ஆகி நாங்கள் போகணுன்ற மாதிரிலாம் எதிர்பார்க்கும். அப்படின்னு இல்லாமலுக்கு 5 வருடம் என்ன செய்யணும், அவர் கட்டாயமாக அங்கே வேலை செய்யணும். அந்த வங்கியில் வந்துட்டு முகாமையாளர் வந்துட்டு ஒத்துழைப்பு செய்தால் அவர் இடமாற்றம் பெற்று செல்ல முடியுங்கிறதை சுட்டி காட்டுகிறாங்க. அடுத்தது பாருங்க, தெரிவு நடைமுறை. இந்த இது வந்துட்டு எப்படி தெரிவு செய்வாங்களாம் என்று சொன்னால், போட்டி பரீட்சையினை தொடர்ந்து பட்டியப்படுத்தப்படும் விண்ணப்பதாரிகள் நேர்முக தேர்வின் மூலம் தெரிவு செய்யப்படுவார். உங்களுக்கு பரீட்சையும் நடைபெறும், அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா நேர்முக தேர்வும் நடைபெறும், இன்டர்வியூன்னு செய்வாங்க. அந்தந்த மாகாணங்களில் தேவைப்படுகளின் அடிப்படையில் என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒவ்வொரு மாகாணத்தில் எத்தனை எத்தனை வேலை வேகன்சி இடைவெளி இருக்கோ அத்தனை அத்தனை பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இன்டர்வியூ மூலம் தெரிவு செய்வாங்க. அதே மாதிரி பரீட்சையின் போது கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள வினாத்தாள்கள் கருத்தில் கொள்ளப்படும். இந்த இதுக்கு வந்துட்டு இந்த வேலைவாய்ப்புக்கு ஒரு பரீட்சை நடக்கும். அதில் வந்துட்டு வினாத்தாள் 1 என்று சொல்லி பொது அறிவு, நுண்ணறிவு மற்றும் தகவல் தொழில்நுட்பமும், வினாத்தாள் 2 சொல்லி ஆங்கில மொழியில் 2 இதுலையும் பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லி பரீட்சை நடத்துவாங்க. போட்டி பரீட்சையில் பெற்றுக்கொள்ளும் புள்ளிகள் விண்ணப்பதாரிகளை நேர்முக பரீட்சைக்கு தெரிவு செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படும். நேர்முக பரீட்சையில் பெற்றுக்கொள்ளும் புள்ளிகளின் அடிப்படையிலேயே இறுதி தெரிவு இடம்பெறும். இப்போ அவர் பரீட்சையில் சித்தி அடைந்திருந்தாலும் நேர்முக பரீட்சையில் அவர் என்ன செய்வார்னு சொன்னால் கட்டாயமாக சித்தி அடைந்து வேண்டும்ங்கிறத அவங்க இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. விண்ணப்பிக்கிற முறை எப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. எமது இணையதளமான www.boc.lk career என்ற பகுதியின் கீழ் ஊடாக 2025 5ஆம் மாதம் 24ஆம் தேதி அன்று அல்லது அதற்கு முன்னர் உங்களது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவும். சமர்ப்பித்த விண்ணப்பத்தின் விண்ணப்ப தொடர்பு இலக்கத்தை உங்களது எதிர்கால தொடர்புக்காக வைத்திருக்கவும். இப்போ நீங்கள் இதுக்கான விண்ணப்பத்தை போட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் தருவாங்க, அதை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேற்படி வங்கி இணையதளத்தின் கரியர் என்ற பகுதியில் காணப்படும் விண்ணப்பதாரிக்கான அறிவுறுத்தல்களை கவனமாக வாசித்து வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கமைய இணையவழி விண்ணப்பத்தை நிரப்பவும். இதை எப்படி நீங்கள் நிரப்பணுங்கிறதையும் அவங்க இதில் ஆக மேலுக்கு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரிகள் தமது விண்ணப்பத்துக்குரிய மாகாணமாக ஒன்றை மட்டுமே தேர்வு செய்ய முடியும். இப்போ நீங்கள் கிழக்கு மாகாணத்திலேயோ அல்லது வடக்கு மாகாணத்திலேயோ அல்லது மத்திய மாகாணத்தில் எங்கே இருக்கீங்களோ அந்த மாகாணத்தை மட்டும் தான் நீங்கள் தெரிவு செய்யணுமே தவிர எல்லா மாகாணத்தையும் நீங்கள் தெரிவு செய்யக்கூடாது. அவ்வாறு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டீங்கன்னா, தெரிவு செஞ்சீங்கன்னா அதை என்ன செய்வாங்களாம், நிராகரிப்பாகலாம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேற்குறித்த முறை தவிர வேறு வழிகளில் அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் என்ன செய்யலாம், ஆன்லைன் ஊடாக இல்லாமலுக்கு இந்த அப்ளிகேஷன் மாதிரி ஒன்று தயாரித்து நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னு சொன்னால் அதை அவங்க நிராகரிப்பாங்களான்னு சொல்லிக்கிறாங்க. ஆகவே நீங்கள் முழுக்க முழுக்க இந்த ஆன்லைன் ஊடாகவே இதுக்கான விண்ணப்பத்தை போட்டுக்கொள்ள வேண்டும். விண்ணப்ப முடிவு தொகுதிக்குள் மேற்குறிப்பிட்ட தகமைகளை கொண்டிராத அல்லது தவறான தகவல்களை கொண்ட விண்ணப்பங்கள் ஆட்சேர்ப்பின் எந்த ஒரு கட்டத்திலும் மேலதிக அறிவித்தல் நிராகரிக்கப்படும். நீங்கள் பிழையான இதுகளை நீங்கள் சமர்ப்பிச்சீங்கன்னு சொன்னால் அவங்க நிராகரிப்பாங்களாம். சமர்ப்பிக்க தவறினால் விண்ணப்பங்கள் உடனடியாக நிராகரிக்கப்படும். உங்களோட உண்மையான தகவல்களை நீங்கள் இதில் அனுப்பணும்னு சொல்லி இதில் அவங்க கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரி பதவிக்கு விண்ணப்பிக்கும் போது வங்கியின் வலைத்தளத்தின் மனித வள முகாமைத்துவ பக்கத்தில் www.voc.hr management உள்ள ஆட்சேர்ப்புக்கான தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு அறிவித்தல் பகுதியை வாசித்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இவளுக்கு அந்த பேங்குக்குரிய ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது, அதை என்ன செய்யலாம், நீங்கள் வாசித்து உங்களுக்கு ஓகே, அவங்க நிபந்தனைகள்லாம் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கான இதுகளை நியமிச்சு கொள்ளலாம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக தேர்வு சம்பந்தமான ஆதரவுகளை நாடுவோ தகமையில இழப்பார். இப்போ நீங்கள் இந்த வேலைக்கு வந்துட்டு ஒரு அரசியல்வாதியோ எந்த வித வழியிலையும் நீங்கள் இதை தொடர்பு கொள்ளக்கூடாது. நீங்கள் முழுக்க முழுக்க உங்களோட இதாக இருக்கணும்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களை மட்டும் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கும் உரிமை வங்கிக்கு உண்டு. யாரெல்லாம் தெரிவு செய்யப்படுறாங்களோ அவங்களுக்கு இன்டர்வியூ வந்துட்டு வங்கியில் இருந்து எடுப்பாங்க. வங்கியானது அதே மாதிரி வங்கியானது அதன் தனிநபர் தரவு பாதுகாப்பு கொள்கைக்கு இணங்க உங்கள் தகவல்களின் தனி உரிமையையும் இரகசியத்தன்மையும் பாதுகாக்கிறதுன்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. உங்களோட விண்ணப்பங்களுக்கு அவங்க பொறுப்புன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை இதைத்தான் ஆங்கிலத்தையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு தேவைன்னு சொன்னால் இதை 3 மொழியிலையும் இருக்குது, நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த விண்ணப்பத்தை போடுறவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்னு சொன்னால் பாருங்க, பெக் பண்ணணும்னு சொன்னால், கீழே பெக் பண்ணணும்னு சொன்னால் என்ன இருக்கு பாருங்கள், அப்ளிகேஷன் நவுன் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு நல்லா இதில் அவதானிச்சு கொள்ளுங்கள். இதில் அப்ளிகேஷன் எப்படி போகிறோன்னு சொன்னால் நியூ ஜாப் ஒன்று இருக்குது, ரெய்னி ஸ்டாஃப் அசிஸ்டன்ட். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு ஆர்ஆர்எஃப் டீட்டெயில்ஸ்னு சொல்லி இவ்வாறு வரும். அதாவது போஸ்ட் ட்ரைனிங் ஸ்டாஃப் அசிஸ்டன்ட் சொல்லி இப்படி வரும். இதை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் வாசிச்சு கொள்ள முடியும். எப்படி என்ன மாதிரி இது செஞ்சு கொள்கிறங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷனும் இதில் போட்டுருக்கிறாங்க. அதே மாதிரி இதை நீங்கள் வாசித்து பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் இதை வந்துக்கிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு பாருங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லியிருக்கு தானே, என்ன இதை நீங்கள் என்ன செய்யலாம், கிளிக் பண்ணணும். அதாவது நீங்கள் புதுசாக இப்போ அப்ளிகேஷன் போனால் நீங்கள் மெம்பர் ஆகணும். அப்போ அதனால் மெம்பர் லொகின் சொல்லி கேட்கும். சைன் அப் கொடுத்துட்டு உங்களோட இதில் பேர் அடிக்கலாம், அல்லது இதில் உங்களோட இமெயில் ஐடி, அதாவது நீங்கள் பாவிக்கிற இமெயில் ஐடி உண்டு இதில் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு இமெயில் ஐடி திறக்க தெரியலன்னு சொன்னால் அதை எவ்வாறு திறக்குங்கிறத நீங்கள் தேடி படிச்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்வேர்டு, அதே பாஸ்வேர்டை இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கொள்ளணும். பிள்ளை இல்லாமலுக்கு செலக்ட் கொஷின் சொல்லி கேட்டிருக்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணி இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்றை நீங்கள் கொடுக்கணும். வாட்ஸ் your mother நேம்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களோட மதர் நேமு, அதே மாதிரி உங்களோட ஃபெட் நேம் என்னென்னு சொல்லி கேட்டிருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃபெட் நேம் இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். ஏன்னா உங்களோட பாஸ்வேர்டு வந்துட்டு மறந்தாலும் இது உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் இதில் பார்த்து டைப் பண்ணி கொள்ள வேணும். பண்ணிவிட்டு ரெஜிஸ்டருக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதன் பிறகு அதில் கேட்டிருக்கிற கேள்விகள் எல்லாம் நீங்கள் பூர்ணப்படுத்தியதன் பின்னர் உங்களுக்கான விண்ணப்பங்கள் வந்துட்டு அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதில் தர ரெஃபரன்ஸ் நம்பர் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அதன் மாதிரி உங்களுக்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டீங்கன்னா உங்களுக்கான அழைப்புகள் வங்கியினூடாக வரும். அதன் பிறகு நீங்கள் பரீட்சையில் தோற்றி அதன் பிறகு உங்களுக்கு நேர்முக பரீட்சை இடம்பெறும். அதன் பிறகு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால் இந்த வேலைக்கான உங்களுக்கு சம்பளத்தோடு நீங்கள் பணிபுரிய உட்படுத்துவீங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். நீங்கள் அப்போ தான் நீங்கள் இப்போ பெஸ்ட் டைமாக நீங்கள் இதை விண்ணப்பிக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது உங்களுக்கு பிஓசியில் நீங்கள் இமெயில் உங்களோட பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலன்னு சொன்னால் இன்றைக்கு இதை நீங்கள் பூர்ணப்படுத்தணும். இதை நீங்கள் பூர்ணப்படுத்தினதுக்கு பிறகு இதில் உங்களோட பேரை போடணும். அதே மாதிரி உங்களோட மெயில் ஐடி, நீங்கள் யூஸ் பண்ணுற மெயில் ஐடியை கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு நினைவில் இருக்கிற பாஸ்வேர்ட் நம்பர், அந்த பாஸ்வேர்ட் நம்பரை மறுபடியும் பிள்ளை இல்லாமல் இதில் டைப் பண்ணிவிட்டு செலக்ட் கொஷன்னு சொல்லியிருக்கு, சீக்ரெட் கொஷன்னு சொல்லி இதில் நீங்கள் உங்களுடைய என்ன நினைவு இருக்குமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் இதுக்கான ஆன்சர் கொடுக்கலாம். இப்போ நான் இதில் வந்துட்டு ஃபெட் நேம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ நான் டோக்கோ அல்லது கெட் என்னென்னு சொல்லி ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இன்னைக்கிற இதை பிள்ளை இல்லாமலுக்கு இவ்விடத்துல நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும். இப்போ நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், அதனால் நான் சைன்இன் கொடுத்து நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் எப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ எனக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு ரெஜிஸ்டர் கொடுத்த உடனே என் இமெயிலுக்கு வந்துக்கிட்டு ஒரு நம்பர் அனுப்பியிருப்பாங்க. அதில் வந்துட்டு நான் என்ன செய்யணும்னு சொன்னால் இடத்துல நான் என்னதை கொடுக்க போகிறேனோ என் இமெயில் ஐடியையும் அதே மாதிரி நான் கொடுத்த பாஸ்வேர்ட் நம்பரையும் இதில் நீங்கள் நான் டைப் பண்ணணும்.
டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துருந்தா இப்போ எனக்கு இது பிள்ளைன்னு சொல்லி காட்டுது. இப்போ எப்படி பிள்ளைன்னு சொல்லி வரும்போது பட்சத்தில் ஃபோர்கட் பாஸ்வேர்ட்னு சொல்லி நான் டைப் பண்ண உடனேயே இதை கிளிக் பண்ண உடனேயே என் மெயிலுக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் வந்துட்டு அனுப்பியிருப்பாங்க நினைக்கிற பிஓசி தான். இதை பார்த்தேன்னு சொன்னால் அனுப்பிக்கிறாங்க பாருங்கள். இதில் எனக்கு பாஸ்வேர்ட் நம்பர் நினைப்பாங்க, அனுப்பியிருப்பாங்க. அந்த பாஸ்வேர்ட் நம்பரை நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் அவ்வளோத்தையும் காப்பி பண்ணிவிட்டு அல்லது அதை பார்த்து சரியான முறையில் கிளிக் டைப் பண்ணி நம்ம ஏற்கனவே இது கொடுத்த இதுக்குள்ளே வந்துட்டு இதில் பேஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் நம்மளோட பாஸ்வேர்டை பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்த உடனே நம்மளுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இவ்வாறு ஒரு விண்டோ தோன்றும். மறுபடியும் இதில் நம்ம என்ன செய்யலாம், நம்மளோட பாஸ்வேர்ட் நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கொள்ள இயலும். அல்லது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அப்ளிகேஷன் தான் போட போகிறோம்னு சொன்னால் நிறைய பாருங்கள், ரெய்னி ஸ்டாஃப் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு please click here to apply. அப்போ இதை கிளிக் பண்ணின உடனே நம்மளுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இவ்வாறு ஒரு விண்டோ மறுபடியும் தோணும். இதில் பாருங்கள், ரெய்னி ஸ்டாஃப் அசிஸ்டன்ட் சொல்லி போட்டிக்கிறாங்க. இதில் மோ இன்ஃபர்மேஷன் சொல்லி போட்டிருக்காங்க. இதை கிளிக் பண்ணோம்னு சொன்னால் அது தொடர்பான மேலதிக தகவல் வந்துட்டு வரும். நம்ம எப்படி இதை செஞ்சு கொள்கிறன்னு சொல்லி நம்ம அந்த ஸ்டெப் தான் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு பாருங்கள், இதில் எட்டுன்னு சொல்லி நான் இருக்குது தானே, என்ன காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு தானே. இதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் கிளிக் பண்ணணும். இதிலே போட்டினா please click add button to add to கார்ட்னு சொல்லி. அப்போ நம்ம என்னென்னா இதை எட் பண்ண உடனே நம்மளுக்கு இவ்வாறு ஒரு மறுபடியும் இது ஒன்று ஒன்று டேபிள் ஒன்று உருவாகும். இதில் பாருங்கள், செலக்ட் பண்ணிவிட்டு இதை ரெய்னி ஸ்டாப் அசிஸ்டன்ட் சொல்லி போட்டுக்கிறாங்க. டிலீட் பண்ணுறேன்னு சொன்னால் இதை நம்ம கிளிக் பண்ணினா இது டிலீட் ஆகிடும். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு நிறைக்கு தானே அப்ளைன்னு சொல்லி இதை பண்ணணும், கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு சில அப்ளிகேஷன் ஃபார்ம் தொடர்பான விவரங்களை இதில் போட்டிருப்பாங்க. இதில் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் இதில் அவங்க கேட்டிருக்கிற அனைத்தையும் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் பூர்ணப்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் பாருங்கள், டைட்டில்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் ஆணா பெண்ணா திருமணமானவரா ஆகலையாங்கிறத இது நீங்கள் இதில் குறிப்பிடணும். நான் ஸோ மிஸ்டர்னு குறிப்பிட்டிருக்கிறேன். அதே மாதிரி இன்ஷியல்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்மளோட இன்ஷியல் என்னன்னு சொல்லி நம்ம இதில் டைப் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா டு not இதை டொட், இதை நீங்கள் டொட்டை வந்துட்டு செப்பரேட்டாக வைக்கக்கூடாது அல்லது ஸ்பேஸும் விடக்கூடாதுங்கிறத இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இதில் நான் இப்போ இன்ஷியலுங்க கூட நான் உதாரணத்துக்கு ஒரு இன்ஷியலை வந்து குறிப்பிடுறேன். இது வந்துட்டு என்ன பேருக்கு முன்னுக்கு வர என்னோட தகப்பனார் பேர், அதனால் நான் இதை இதில் குறிப்பிட்டுட்டு அதே மாதிரி இதில் இந்த பேரை குறிப்பிட்டுறேன். நான் அப்போ அர்ஷாத்னே இதில் குறிப்பிடுறேன்னு என்ன பேரை குறிப்பிட்டு நேம் டொனேட் பை இன்ஷியல்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ அதனால் நினைக்கிற இடத்துல நம்ம முழு நேம் அடிக்கக்கூடாது, நம்மளோட இன்ஷியலை மட்டும்தான் டைப் பண்ணணும். இதில் இன்ஷியலை மட்டும் டைப் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதில் பேரை குறிப்பிட்டு அதே மாதிரி நேம் டொனேட் பை இன்ஷியல்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. ஸோ இந்த இன்ஷியல் என்னத்தை குறிக்குங்கிறத நான் இப்போ இதில் டைப் பண்ணுறேன். இப்போ இந்த இன்ஷியல் இதை குறிக்கும்னு சொல்லி குறிப்பிட்டு ஜெண்டர் கேட்டிருக்கிறாங்க. நான் மேலா ஃபீமேலாங்கிறத கிளிக் பண்ணணும். அதே மாதிரி மேலுங்கிறத நான் குறிப்பிட்டேன். இந்த பேரை வந்துட்டு மிஸ்டர்னு குறிப்பிட்டதுனால இதில் மேல்ண்டே ஓட்டோவாக வந்திருக்கிறது. இந்த டேட் ஆஃப் பர்த்தை நான் இதில் டைப் பண்ணணும். இதுலேயும் குறிப்பிட்டீங்கன்னா 2025 5ஆம் மாதம் 24ஆம் தேதிக்கு கீழே உங்களோட வயசு 24 அல்லது 18க்குள்ளே இருக்கணும்ன்றது குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை நீங்கள் இதில் கேட்டுக்கிற தகவல் எல்லாத்தையும் நீங்கள் பூர்ணப்படுத்தணும் கட்டாயம். பூர்ணப்படுத்தினது பிறகு உங்களோட எல்லா விவரத்தையும் பூர்ணப்படுத்தின பிறகு இதில் ஷேவ்னு சொல்லியிருக்கு தானே, இதை நீங்கள் என்ன செய்யணும்னா கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணது பிறகு உங்களுக்கு அடுத்த குவாலிஃபிகேஷன் சொல்லி ஒரு இது ஒன்று விண்டோ ஒன்று உங்களுக்கு இப்படி ஒரு ஃபார்ம் ஒன்று கிரியேட் ஆகும். இதில் வந்துட்டு உங்களோட குவாலிஃபிகேஷன்கள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் இதில் டைப் பண்ணலாம். AL qualification, O level qualification, அதே மாதிரி என்னென்ன இதுகளை நீங்கள் இதே நம்ம GCOL சொல்லி நீங்கள் குறிப்பிட்டு போட்டு இண்டெக்ஸ் நீங்கள் டைப் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட சப்ஜெக்ட் எல்லாத்தையும் நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட் எடுத்தீங்களோ அதெல்லாம் இதில் குறிப்பிடணும். அதே மாதிரி உங்களோட கிரேட் என்னென்ன பாடத்தில் என்னென்ன புள்ளிகள் எடுத்தீங்கிறத குறிப்பிட்டு, அதே மாதிரி உங்களுக்கு மேலதிகமான குவாலிஃபிகேஷன் இருக்குமே ஆனால் அதை நீங்கள் நியூன்னு சொல்லி எட் பண்ணி எட் குவாலிஃபிகேஷன் கொடுக்கலாம். அதை கொடுத்ததுக்கு பிறகு சேவ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சேவ் ஆகிடும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கொடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எதுவும் வேலை செய்திருக்கிறீங்களா, அது தொடர்பான தகவல்கள் தகமைகள் பயிற்சிகள் இருந்தால் நீங்கள் அதில் எட் பண்ணக்கூடியதாக இருக்கும். எட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணணும் என்ன கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி அச்சீவ்மெண்ட்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் இருக்குமே ஆனால் அதையும் நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி இதில் ஜென்ரலாக ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கிறாங்க. வேறு ஏதாவது இதில் உங்களுக்கு இதுகள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் இதில் கொடுத்துக்கொள்ள இயலும். அதே மாதிரி பாருங்கள், நினைக்குத்தானே இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு பூர்ணப்படுத்தப்பட்டுவிடும். பட்டின பிறகு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று வரும். அதை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் எழுதி நோட் பண்ணி வச்சுக்கொள்ள வேண்டும். ஸோ இவ்வளவுதான் உங்களுக்கான தகவல்கள் வந்துட்டு. அப்படி ரெஃபரன்ஸ் நம்பர் வரலன்னு சொன்னாலும் சக்ஸஸ்ஃபுல்லி சேவிட்னு சொல்லி நான் இங்கே காட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீங்கள் அது வந்தாலும் உங்களோட மெயிலில் உங்களுக்கு ஒரு ஐடி ரெஃபரன்ஸ் நம்பர் தந்திருப்பாங்க. நீங்கள் அதை வச்சுக்கொள்ள முடியும். அல்லது உங்களோட இமெயில் பாஸ்வேர்ட் இருந்தாலே போதுமானதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய உறவுகளுக்கும் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்க. Subscribe செய்யாமல் இருப்பவர்கள் Subscribe செய்து கொள்ளுங்க. இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானா நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கமெண்ட்ஸில் கேட்டுக்கொள்ளலாம். அல்லது எமது வாட்ஸ்அப் லிங்கினூடாக இணைஞ்சு உங்களுக்கான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.